Welcome to B Q World. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் இருபத்தி இரண்டு. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை எது? பஸ்கா. இயேசுவை கொலை செய்ய வகை தேடினது யார்? வேதபாரகர், பரிசேயர். யூதாசின் மறுபெயர் என்ன? ஸ்காரியோத். சாத்தான் யாருக்குள் புகுந்தான்? யூதாசுக்குள். இயேசுவை காட்டிக் கொடுக்க பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனை தலைவர்களிடமும் ஆலோசனை பண்ணினது யார்? யூதாஸ் காரியோத். இயேசுவை காட்டிக் கொடுக்க சமயம் தேடினது யார்? யூதாஸ் காரியோத். இயேசு யாரிடம் பஸ்காவை ஆயத்தம் பண்ண கூறினார்? பேதுரு, யோவான். பஸ்காவை எங்கே ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்றது யார்? பேதுரு, யோவான். நகரத்தில் பிரவேசிக்கும் போது எதிர்படுவது யார்? தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன். கம்பள முதலானவைகள் விரித்திருக்கிற மேல் வீட்டில் உள்ள ஒரு பெரிய அறையில் ஆயத்தம் பண்ணப்பட்டது எது? பஸ்கா. இயேசுவோடு கூட பந்தியிருந்த அப்போஸ்தலர் எத்தனை பேர்? பனிரண்டு. இயேசு எதை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணினார்? பாத்திரம் மற்றும் அப்பம். தேவனுடைய ராஜ்யம் வருமளவும் எதை பானம் பண்ணுவதில்லை என்று இயேசு கூறினார்? திராட்சப்பழ ரசத்தை. இயேசுவின் சரீரம் எது? அப்பம். புதிய உடன்படிக்கை எதினால் ஆனது? இரத்தத்தினால். என்னை காட்டி கொடுக்கிறவனுடைய கை என்னுடனே கூட பந்தியில் இருக்கிறது என்றது யார்? இயேசு. யாருக்கு ஐயோ? இயேசுவை காட்டி கொடுக்கிற மனுஷனுக்கு.
தீர்மானிக்கப்பட்டபடி போகிறது யார்? மனுஷகுமாரன். தங்களில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று யாருக்குள் விவாதம் உண்டாயிற்று? சீஷர்களுக்குள். புறஜாதியாரை ஆளுகிறது யார்? ராஜாக்கள். புறஜாதியார் மேல் அதிகாரம் செலுத்துகிறவர்கள் யார்? உபகாரிகள். யார் சிறியவனைப் போல் இருக்க வேண்டும்? பெரியவன். யார் பணிவிடைக்காரனைப் போல் இருக்க வேண்டும்? தலைவன். நான் உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனைப் போல் இருக்கிறேன் என்றது யார்? இயேசு. பிதா ஏற்படுத்தினது என்ன? ராஜ்யம். இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எத்தனை? பனிரெண்டு. பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் சிங்காசனங்களின் மேல் உட்காருவது யார்? பனிரெண்டு சீஷர்கள். சுளகினால் புடைக்கிறது எது? கோதுமை. புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டது யார்? சாத்தான். எது ஒழிந்து போகாதபடிக்கு வேண்டிக் கொண்டேன் என்று இயேசு கூறினார்? விசுவாசம். குணப்பட்ட பின்பு யாரை ஸ்திரப்படுத்த வேண்டும்? சகோதரரை. ஆண்டவரே, காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்றது யார்? பேதுரு. சேவல் கூவுகிறதற்கு முன்னே பேதுரு இயேசுவை எத்தனை தரம் மறுதலிப்பான்? மூன்று. எதை உடையவன் அவைகளை எடுத்துக்கொள்ள கடவன்? பணப்பை, சாமான் பை. பட்டயம் இல்லாதவன் எதை விற்று ஒன்றை கொள்ள கடவன்? வஸ்திரத்தை. எத்தனை பட்டயம் இருந்தது? இரண்டு.
வழக்கத்தின்படியே இயேசு எங்கு சென்றார்? ஒலிவ மலைக்கு. சோதனைக்குட்படாதபடிக்கு என்ன பண்ண வேண்டும்? ஜெபம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்றது யார்? இயேசு. வானத்திலிருந்து தோன்றி இயேசுவை பலப்படுத்தினது யார்? தூதன். மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினது யார்? இயேசு. இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது எது? இயேசுவின் வேர்வை. துக்கத்தினாலே நித்துரை பண்ணினது யார்? சீஷர்கள். கூட்டமாய் வந்தது யார்? ஜனங்கள். இயேசுவை முத்தம் செய்யும்படி அவரிடத்தில் சேர்ந்தது யார்? யூதாஸ். முத்தத்தினாலே மனுஷகுமாரனை காட்டிக் கொடுத்தது யார்? யூதாஸ். வலது காதர வெட்டப்பட்டவன் யார்? பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன். இயேசுவை பிடித்து யாருடைய வீட்டில் கொண்டு போய் விட்டார்கள்? பிரதான ஆசாரியனுடைய. தூரத்திலே இயேசுவுக்கு பின் சென்றது யார்? பேதுரு. முற்றத்தின் நடுவில் நெருப்பை மூட்டி உட்காரும்போது நடுவில் உட்கார்ந்தது யார்? பேதுரு. பேதுருவை இயேசுவோடு இருந்த மனுஷன் என்று கூறியது யார்? வேலைக்காரி. ஸ்திரீயே, அவனை அறியேன் என்று இயேசுவை மறுதலித்தது யார்? பேதுரு. இவனும் கலிலேயன்தான் என்று யாரை குறித்து கூறப்பட்டது? பேதுரு. மனுஷனே, நீ சொல்லுகிறதை அறியேன் என்றது யார்? பேதுரு.
சேவல் கூவினவுடன் திரும்பி பேதுருவை பார்த்தது யார்? கர்த்தர். வெளியே போய் மனங்கசந்து அழுதது யார்? பேதுரு. இயேசுவை பரியாசம் பண்ணினது யார்? இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர். விடியற்காலத்தில் ஆலோசனை சங்கத்தில் நிறுத்தப்பட்டது யார்? இயேசு. விடியற்காலத்தில் கூடி வந்தது யார்? ஜனத்தின் மூப்பர், பிரதான ஆசாரியர், வேதபாரகர். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பது யார்? மனுஷகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.